மரியே நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. அன்னை மரியே எங்கள் அன்பு தாயே, உன் பிள்ளைகள் நாங்கள் உந்தன் பாதம் தேடி வந்தோம் அம்மா. அன்னை மரியே எங்கள் அன்பு தாயே, உன் பிள்ளைகள் நாங்கள் உந்தன் பாதம் தேடி வந்தோம் அம்மா.
தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமை.
இறைவனின் வார்த்தையை இதயத்தில் சுமந்தீரே, ஆகட்டும் வார்த்தையாலே அகிலத்தை மீட்டீரே. இறைவனின் வார்த்தையை இதயத்தில் சுமந்தீரே, ஆகட்டும் வார்த்தையாலே அகிலத்தை மீட்டீரே. அகிலமாளும் அரசே அரவணைப்பாய் எம்மையே, அகிலமாளும் அரசே அரவணைப்பாய் எம்மையே, அரவணைப்பாய் எம்மையே. வாழ்க அரசே, வாழ்க அமளியே, வாழ்க எங்கள் தாயே மரியே நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. அன்னை மரியே எங்கள் அன்பு தாயே, உன் பிள்ளைகள் நாங்கள் உந்தன் பாதம் தேடி வந்தோம் அம்மா.
இருளில் வாழும் மாந்தருக்கு ஒளியினை தருபவளே, வேளையிலே வீற்றிருந்து வேண்டும் வரம் தருபவளே. இருளில் வாழும் மாந்தருக்கு ஒளியினை தருபவளே, வேளையிலே வீற்றிருந்து வேண்டும் வரம் தருபவளே. அன்னை உந்தன் அருளால் தானே அகிலத்தில் வாழ்கிறேனே, அன்னை உந்தன் அருளால் தானே அகிலத்தில் வாழ்கிறேனே, அகிலத்தில் வாழ்கிறேனே. வாழ்க அரசியே, வாழ்க அமளியே, வாழ்க எங்கள் தாயே, மரியே நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. அன்னை மரியே எங்கள் அன்பு தாயே, உன் பிள்ளைகள் நாங்கள் உந்தன் பாதம் தேடி வந்தோம் அம்மா.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கண்ணூரிலே எழுந்தேறியிருக்கின்ற புனித பாத்திமா அன்னையினுடைய 32வது ஆண்டு பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே போர்த்துகல் நாட்டிலே 3 சிறுவர்களுக்கு காட்சி கொடுத்த புனித பாத்திமா மாதாவினுடைய சிறப்புகளை எடுத்து கூறும்படியாக கண்ணூரிலே இருக்கக்கூடிய புனித பாத்திமா அன்னையினுடைய திருத்தலத்திலே நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். 32வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மாதாவினுடைய பெருமைகளை நாம் சொல்ல வேண்டியது நமக்கு பெருமையாகவும் இருக்கிறது, அது உண்மையாகவும் இருக்கிறது. பல பெயர்களை கொண்ட அன்னை மரியாளுடைய பெயர்களை தாங்கி இருக்கக்கூடிய இந்த உலகிலே அன்னை பாத்திமா மாதாவினுடைய பெருமை நமக்கு முக்கியமாக தெரிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், 2 சிறுமியர்களுக்கும் ஒரு சிறுவனுக்கும் காட்சி அளித்த புனித பாத்திமா மாதா அன்னை மரியாள் கேட்டுக்கொண்டது என்னவென்று சொன்னால், உலகிலே பாவங்கள் நிறைந்து விட்டன, பாவத்திற்கு மனிதன் அடிமையாகி இருக்கின்றான். அந்த நேரத்திலே அன்னை மரியாள் அவர்கள் ஜெபமாலை ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஜெபமாலை என்பது கத்தோலிக்க கிறிஸ்துவர்களுக்கு ஒரு முக்கியமான ஆயுதமாகும். மனிதன் பாவங்களிலே இருந்து மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மனிதன் தன்னுடைய பாவங்களை விட்டுவிட வேண்டும் என்று சொன்னால், சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் வேறுபட்டிருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் மனம் திரும்பி அன்னை மரியாளிடமும் ஆண்டவர் இயேசுவினிடமும் வர வேண்டும் என்று சொன்னால் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும். இந்த ஜெபமாலையை ஜெபிப்பதன் மூலமாக நாம் அடையக்கூடிய பெருமைகள் பல. எனவே இந்த ஜெபமாலை ஜெபிக்கும்படி அன்று பாத்திமா அன்னை காட்சி கொடுத்த நேரத்திலே கூறியவைகளை நாம் நினைவு கூறுகின்றோம். 107வது ஆண்டினுடைய காட்சி கொடுத்த ஆண்டினுடைய விழாவை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்திலேயும் கூட அன்னை மரியாளுடைய பெருமைகளை நாம் எடுத்து கூறுவது என்பது மிகவும் சிறந்தது. இங்கே அன்னை பாத்திமா மாதாவினுடைய திருத்தலத்திலே கூடியிருக்கக்கூடிய நாம் இங்கே பல அற்புதங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பிற்குரியவர்களே, பாத்திமா அன்னையினுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே எத்தனையோ அற்புதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்னை பாத்திமா மாது மட்டுமல்ல, வேளாங்கண்ணி மாதா, அடைக்கல மாதா, ஆரோக்கிய மாதா என்றெல்லாம் பல இடங்களிலே இருக்கக்கூடிய அன்னை மரியாளுடைய பெயர்களை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருத்தலங்களிலே இதுவும் ஒன்று. இந்த நேரத்திலே நாம் நமது எண்ணங்களை சொல்லும்படியாகவும் அவர்களுடைய பெருமைகளை எடுத்து கூறும்படியாகவும் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அன்னையினுடைய அடிச்சுவட்டான தாழ்மை என்ற ஒரு பண்பினை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தாழ்மை என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தால்தான் ஜெபமாலை ஜெபிக்க முடியும். மனிதர்களுடைய எண்ணங்களிலே, செயல்களிலே, சிந்தனைகளிலே தோன்றி இருக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்துமே தாழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதில் இரண்டாம் கருத்திற்கு வேறுபாடில்லை. எனவே இந்த திருவிழா நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய புனித பாத்திம மாதா அண்ணனுடைய திருத்தலத்திலே கூடியிருக்கக்கூடிய நாம் ஜெபிக்கின்ற வேளையிலே நம்முடைய எண்ணங்கள் எளிதாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை, அவர் திருமகனிடம் பரிந்து பேசி நமக்காக மன்றாடி கொண்டிருக்கிறார் என்பதிலே இரண்டர கலந்துவிட்ட நாம் நம்முடைய எண்ணங்களை மாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அன்னை பரிந்துரையினுடைய வேண்டுதலினால், பரிந்துரையினாலே நமக்கு எல்லா நன்மைகளையும் தருவார் என்று நம்பி இந்த வாய்ப்பினை அளித்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதற்கு சான்றும் சாட்சியும் நாம் ஒவ்வொருவரும் என்று பெருமகிழ்ச்சி அடைவோம் என்று. நம் அன்பு தாய் போர்ச்சுகல் நாட்டில் உள்ள பாத்திமா என்னும் குக்கிராமத்தில் 1917 காட்சி கொடுத்த 107ஆம் ஆண்டு நிறைவை கொண்டாடி மகிழ்ந்து அன்னைக்கு பூமாலை சூடி பாமாலை பாடி அருள் ஆசீர் பெற்று செல்ல வருகை தந்திருக்கும் அன்னையின் பக்தர் உங்கள் அனைவரையும் மனமாற பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, பாத்திமா அன்னையினுடைய அன்பு பக்தர்களை, இம்மே மாதத்தில் கண்ணூர் இந்த கிராமத்திலே நம்முடைய ரொசரின் அருள் சகோதரிகளுடைய வளாகத்திலே பாத்திமா அன்னையினுடைய இந்த குரோட்டோ முன்பாக ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாகவே தொடர்ச்சியாக விசேஷ பக்தியை வணக்கத்தையும் இந்த பாத்திமா அன்னைக்கு தங்கவயல் சார்ந்த மக்கள் காட்டக்கூடிய அந்த பக்தியும் வணக்கத்தையும் ஒவ்வொரு ஆண்டு இங்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையிலே இது எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்று இருக்கின்றது என்பது ஒரு பெரிய ஒரு மிகைக்கான ஒரு ஆச்சரியத்துக்கான ஒரு செய்தி. பாத்திமா அன்னையின் மீது அளவற்ற நம்பிக்கையோடு அன்போடு கூடியிருக்கக்கூடிய நாம் இந்த தாயினுடைய அரவணைப்பிலே நம்மையே நாம் கிறிஸ்துவோடு இணைத்து கொள்ள இந்த தாய் நம்மை வரவேற்கின்றார். தன் மகனிடம் அனைவரும் வர வேண்டும் என்பதே இந்த தாயினுடைய ஒரே இலக்கு. அந்த இலக்கை நிறைவேற்றுவதிலே அல்லும் பகலுமாய் எல்லா மக்களையும், சிதறியிருக்கக்கூடிய எல்லா மக்களையும் தன்னுடைய பரிந்துரை செபத்தின் வழியாகவும் தன்னுடைய அன்பின் வழியாகவும் தான் கடவுளிடம் பெற்ற கடமையின் வழியாக தன்னுடைய மக்களை, தன்னுடைய பிள்ளைகளை தன் மகன் இயேசுவிடம் வரவேற்பதிலே இந்த தாய் ஒவ்வொரு நாளும் அதை பொறுப்புடன் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதற்கு இயேசுவிடம் நாம் தினமும் வருவது ஒரு சாட்சியாகும். ஆக அந்த அன்னைக்கு விழாவெடுத்து அந்த அன்னையினுடைய சந்தோஷத்திலே நாமும் பங்கு கொள்ள ஏதோ இந்த திருப்பலிலே செபிக்க இங்கு கூடியிருக்கின்றோம். இப்படி இந்த தாயினுடைய விசேஷ அன்புக்கு பாத்திரமாக நம்மை தேர்ந்தெடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி இந்த தாய் திருச்சபை பெந்தகோஸ் பெருவிழாவை கொண்டாடுகிறது. திருச்சபையினுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது. அன்னை மரியாள் மற்றும் அப்போஸ்தலர்கள் மீது ஆவியானவர் இறங்கி வந்து அருள் பொழிவு செய்த அந்த நிகழ்வை பெந்தகோஸ் விழாவாக திருச்சபை கொண்டாடும் வேளையிலே நாமும் தூய ஆவியாரை பெற்றிருக்கின்றோம். ஆக ஆவியின் மகிழ்ச்சியிலே இந்த திருப்பலியை தூய ஆவியானவருக்கு நன்றி திருப்பலியாகவும் அன்னை மரியாளுக்கு நன்றி திருப்பலியாக நாம் அர்ப்பணம் செய்து நம்முடைய குடும்பங்களை தூய ஆவியானவர் நிரப்ப வேண்டும். நம்முடைய உள்ளங்களை ஆவியானவர் நிரப்ப வேண்டும். நம்முடைய மனங்களை ஆவியானவர் நிரப்ப வேண்டும். நம்முடைய எண்ணங்களை ஆவியானவர் நிரப்ப வேண்டும். நம்முடைய ஆலயங்களை ஆவியானவர் நிரப்ப வேண்டும். திருச்சபை ஆவியின் வரங்களை பெற்று ஆவியினுடைய கொடைகளால் நிரப்பப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை இதோ இந்த திருப்பலியின் வாயிலாக நாம் செபிப்போம். நமக்குள் இருக்கக்கூடிய ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் பாதையிலே நடத்தி செல்ல நமக்கு ஒரு தூண்டுதலை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதே பொறுப்பையும் அதே வகையிலே அன்னை மரியாளையும் இதோ தன் மகன் இயேசுவினுடைய பாதையிலே நம்மை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார். ஆக அன்னைக்கும் நன்றி கூறி இந்த திருப்பலியை நாம் ஒப்பு கொடுப்போம். அதற்கு நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்று இறைவனிடம் மன்னிப்பு வேண்டி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே
நான் பாவியினை ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களை நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வு அழைத்து செல்வாராக. ஆமென்.
மரியே நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. அன்னை மரியே எங்கள் அன்பு தாயே, உன் பிள்ளைகள் நாங்கள் உந்தன் பாதம் தேடி வந்தோம் அம்மா.